வாக்கு பண்ணினவர் அவர் மாறிடார், அவர் வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு தேவ பிள்ளையே, ஒருவேளை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தங்கள் எல்லாம் ஒருவேளை தாமதமாகி கொண்டே இருக்கலாம். இல்ல இல்ல, வாக்கு கொடுத்தவர் உண்மையுள்ளவர், கண்டிப்பாக நிறைவேற்றுவார். பாருங்க, ரொம்ப அழகான ஒரு இது. காலங்கள் கடந்ததோ தாமதமானதோ, வாக்கு தத்தங்கள் உன் வாழ்வில் தொலைந்ததோ, வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றமே இல்லையாமா. ஆமென். இந்த வரியை மட்டும் எல்லாரும் விசுவாசத்தோட, நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல விசுவாசத்தோட பாட போறீங்க. ஆண்டவரை, காலங்கள் கடக்கலாம், நாட்கள் தாண்டிட்டே இருக்கலாம், ஆனா நீங்க வாக்கு கொடுத்தவர், நீங்க உண்மையுள்ளவர் ஆண்டவரை, நிச்சயமா நீங்க நிறைவேற்றுவீங்கப்பா, நான் நம்புற ஆண்டவரை. நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த வரிகளை திரும்பமாய் பாடலாமா? ஹல்லேலூயா. பூமி நிலை மாறினாலும், மலைகள் பெயர்ந்து போனாலும், பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்பட மாட்டோம். ஏன்னா என் கூட இருக்கிறவர் யார் அப்படின்னா சேனைகளின் கர்த்தர், சேனைகளின் கர்த்தர். ஒரு ஆண்டவருடைய பிள்ளைக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையிலேயே மிகப்பெரிய நம்பிக்கை, எப்படிப்பட்ட நம்பிக்கை வேணும் அப்படின்னா, என் கூட இருக்கிறவர் யார் என்கிற அறிவு நமக்கு நிறைய பேருக்கு தேவையா இருக்குது. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில ஏன் நமக்கு நிறைய பயம் வருது அப்படின்னா, நம்ம கூட இருக்கிறது யார் அப்படின்றது நம்ம இன்னும் சரியா தெரிஞ்சுக்கவே இல்லை. அதான் பைபிள் சொல்லும்போது சொல்லுகிறது, உனக்குள்ளே இருக்கிறவர் உலகத்திலே இருக்கிறவனை காட்டிலும் உனக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர். அப்போ ஒரு ஆண்டவருடைய பிள்ளைக்கு எப்பவுமே ஒரு எண்ணம் வேணும், எனக்குள்ள யார் இருக்கிறா, எனக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர், எனக்குள்ளே இருக்கிறவர் சேனைகளின் கர்த்தர் அப்படின்ற நம்பிக்கை நமக்கு வேணும். நீங்க வேதத்துல கோலியாத் என்கிற ஒரு மிகப்பெரிய ராட்சதன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக வந்து அப்படியே கத்தி கொண்டிருக்கிறான். உங்களில் யாராவது ஒருத்தர் வர முடியுமா, என் கூட சண்டை போட வர்றீங்களா? அப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும், இஸ்ரவேலுடைய படைகள் எல்லாம் அப்படியே பின்னாடி போயிட்டே இருந்தாங்களாம். இவன் சவுல் ராஜா முதற்கொண்டு யாராலையுமே அந்த கோலியாத்திற்கு விரோதமா போக முடியல. அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, எல்லாரும் வர வேண்டாம், ஒருத்தன் வாங்கப்பா என் கூட சண்டைக்கு, ஒருத்தன் வாங்க, என்னை ஜெயிச்சிட்டீங்கன்னா நாங்க எல்லாரும் உங்களுக்கு கப்பம் கட்டுறோம், வாங்க அப்படின்னு கூப்பிடுறான். ஆனா யாருமே முன்னாடி வரல, யாருமே முன்னாடி போகல. அவங்களும் ஆண்டவருடைய பிள்ளைகள் தான், யெகோவா தேவனை ஆராதிக்கிறவர்கள் தான். ஆனா யாருமே முன்னாடி போகல. தாவீது வருகிறான். வேதம் சொல்லுது, தாவீது வந்த உடனே என்ன சொல்றான் அப்படின்னா, நான் போறேன் அப்படின்னு சொல்றான். ஏன் நான் போறேன்னு சொல்றேன் அப்படின்னா, அந்த பெலிஸ்தியனை பார்த்து சொல்றான், நீ உன்னுடைய பட்டயத்தோடு ஈட்டியோடு வருகிறாய், ஆனா நான் உங்ககிட்ட வர்றது பட்டயத்தோட ஈட்டியோட அல்ல, சேனைகளின் இராணுவங்களின் தேவனுடைய நாமத்தினால.
எனக்குள்ள ஒருத்தர் இருக்கிறாருப்பா, நான் ஒருத்தருடைய நாமத்தினால வர்றேன், அவர் சாதாரணமானவர் கிடையாது, அவர் சேனைகளுக்கெல்லாம் அதிபதியானவர். நான் என்னை என்ன பண்றான் பாரு, உன்னை வந்து நான் உன்னை ஆகாயத்து பறவைகளுக்கு உன்னுடைய சரீரத்தை நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி தைரியமா போறான். வேதம் சொல்லுது, கோலியாத்தை ஆண்டவர் தாவீதினுடைய கையில ஒப்பு கொடுத்தார். அப்போ நான் சொல்றேன், இந்த சத்தத்தை கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, இன்னைக்கு இந்த ஃபாஸ்டிங் பிரேயர் அன்னைக்கு உங்க எல்லாருக்கும் ஒரு வார்த்தை சொல்றேன். உங்களுக்குள்ள ஆண்டவர் இருக்கிறார், உங்களுக்குள்ள ஏசப்பா இருக்கிறார். இந்த வியாதி உங்களை என்ன செஞ்சிரும், இந்த போராட்டம் உங்களை என்ன செஞ்சிரும், இந்த மனிதன் உங்களை என்ன செய்வான். அப்போ உங்களுக்குள்ளே இருக்கிறவர் யாருங்கிறதை நீங்க அறியாம நீங்க அற்புதத்தை பெற்றுக்கொள்ளவே முடியாது. அதான் நிறைய பேர் பிரச்சனையும் அவங்களையும் பார்க்குறாங்க. ஒரு பக்கத்துல பிரச்சனை இருக்குது, ஒரு பக்கத்துல அவங்க இருக்காங்க. ஒரு பக்கத்துல தேவைகள் இருக்கிறது, ஒரு பக்கத்துல அவங்களுடைய வருமானம் இருக்கிறது, ஒரு பக்கத்துல அவங்களுடைய எதிரி இருக்கிறான், ஒரு பக்கத்துல இவங்களுடைய பலன் இருக்குது. நான் என்ன நம்புறேன்னா, ஒரு பக்கத்துல தேவை, இன்னொரு பக்கத்துல இயேசு இருக்கிறார். ஒரு பக்கத்துல எதிரி, இன்னொரு பக்கத்துல கர்த்தர் இருக்கிறார். எப்போ ஒரு தேவனுடைய பிள்ளை தான் அல்ல தனக்குள்ளே இருக்கிற தேவனை குறித்து சரியாய் அறிகிறார்களோ அப்பொழுதே அவர்களுக்கு அற்புதம் நடக்கும் என்று நம்புகிறேன். இந்த சத்தத்தை கேட்கிற யாரா இருந்தாலும், இந்த வார்த்தையை கவனிக்கிற யாரா இருந்தாலும், உங்களோடு கூட ஆண்டவர் பேசுகிறார். உங்களோடு கூட இருக்கிற சக்தியை உணர்ந்து கொள்ளுங்கள். என் கூட ஆண்டவர் இருக்கிறார், என் கூட ஆண்டவர் இருக்கிறார். இந்த பிரச்சனை என்ன செய்யும், இந்த போராட்டம் என்ன செய்யும், அந்த அறிவு மட்டும் உங்களுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா நான் சொல்றேன், தேவையை பார்த்து நீங்க கலங்க மாட்டீங்க, வியாதியை பார்த்து நீங்க கலங்க மாட்டீங்க, மன போராட்டங்களை பார்த்து எதை குறிச்சும் கலங்க மாட்டீங்க. அவர் இருக்கும்போது உங்களுக்கு ஒரு குறைவும் வரவே வராது. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? அவர் இருக்கும்போது உங்க படகு மூழ்குமா? அவர் இருக்கும்போது நஷ்டம் வந்துருமா? அவர் இருக்கும்போது அவர் கைவிட்டுருவாரா? எனக்குள்ள இயேசு இருக்கிறார். நம்புறவங்க எல்லாரும் அப்படியே எழும்பி நின்று, ஓ ஹல்லேலூயா, நீங்க உட்கார்ந்துருக்கிற இடத்துல அப்படியே எழும்பி நின்று என்னோடு கூட சேர்ந்து கர்த்தரை ஆராதிக்க போறோம். ஹல்லேலூயா.